எல்லோருக்கும் அன்பான வணக்கம். எழும்பி முகம் கழுவிட்டு மசாஜ் செய்துட்டு அதை அப்புறம் பொட்டு வச்சுட்டு தான் மிச்ச வேலை செய்கிறேன். நான் அதுக்கு செய்கிற மசாஜ் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கிறேன். எல்லோரும் பார்த்து விருப்பம் என்றால் நீங்களும் செய்து பயனடையுங்கோ. இன்றைக்கு கண்ணை மசாஜ் காட்ட போகிறேன். அதுக்கும் வழக்கம் போல் நான் ஆமணக்கு எண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் இது வந்து ஆர்கானிக். அதை எடுத்துட்டு வடிவாக எல்லா இடம் பூசிட்டு, இப்போ நான் ஃபுல்லாக மசாஜ் செய்கிறேன்னா கழுத்தில் ரெண்டு தொடங்குறேன்னா இப்போ எல்லா இடம் வடிவாக பரவி இங்கே எண்ணெயை பூசிட்டு இப்போ இங்கே இந்த சைடில் ரெண்டு இப்படி இந்த மூன்று விரலாலையும் காதாவடி காது சைடோட இப்படி செய்கிறது. இந்த மசாஜை நீங்கள் குறைஞ்சது 20 தரம் செய்தால் நல்லா. கொஞ்சம் டைம் காணாத நேரங்கள் ஒரு 15 தரம் குறைஞ்சது நீங்கள் ஒரு 15 தரம் செய்தால் நல்லது. செய்து பாருங்க. இனி அடுத்த மசாஜ் முழு கன்னத்தையும் மசாஜ் பண்ணுறது. அது இப்படி கீழே நின்று மேலேயா இழுத்து கொண்டு போகிறது மசில்ஸை. இப்படி இப்படி செய்து இதுவும் நீங்கள் 15லேருந்து 20 தரத்துக்குள்ள மினிமம் செய்யலாம். இதையும் நீங்கள் செய்து பாருங்கோ. தொடர்ந்து நீங்கள் செய்தீங்கன்னா இதில் நல்ல பயனடைவீங்கள். நானும் அப்படித்தான் முந்தினத்தை விட இவ்வளவோ முகம் எனக்கு வடிவாக வந்திருக்குது. அதான் உங்களுக்கு நான் இதை காட்டுறேன். நீங்களும் டைம் ஒதுக்கி செய்யுங்க. டைம் இருந்தால் செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன். டைம் ஒதுக்கி உங்களை கவனிக்கிறதுல முக்கியத்துவம் காட்டுங்கோ. ரெண்டு ஆறு என்றாலும் எத்தனை வயசு என்றாலும் ஆண் என்றாலும் பெண் என்றாலும் உங்களை முதல் கவனிக்கிறது முக்கியம். ஏனென்றால் நாங்கள் ஆரோக்கியமாக அழகாமல் இருந்தால் தான் மிச்ச வேலைகள் எங்களோட குடும்பத்தை பார்க்குறதுன்றாலும் எல்லாரும் ஈஸியாக இருக்கும். ஒரு எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் எல்லா வேலையும் ஒரு ஊக்கத்தோடு செய்வீங்க, ஒரு மோட்டிவேஷனோட செய்வீங்க. அப்படி மாதிரி அதால் எல்லாரும் உங்களை உங்களை வடிவாக கவனிங்கோ, அதில் டைம் ஒதுக்குங்கோ. எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. இதோட மிகவும் மிகவும் சிறந்த நாளாகவும் ஆரோக்கியமான மகிழ்ச்சியான நாளாகவும் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. நீங்கள் எல்லோரும் மிகவும் இன்றைய நாளை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் கழிக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.